Suntv-யில் ஏற்பட்ட பிரச்சனை, நேரில் அழைத்து அம்மா ஜெயலலிதா செஞ்ச செயல், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை இப்போது செய்தி வாசிப்பாளர் நிர்மலா பெரியசாமி பார்த்தீங்கன்னா உருக்கமாக நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து செய்தி வாசிப்பாளர் நிர்மலா பெரியசாமி கொடுத்திருக்கிற இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. சின்னத்திரை நிகழ்ச்சிகள் மூலியமாக மக்கள் மத்தியில் பெப்சி உங்கள் சாய்ஸ் உமா, மியூசிக் ஆனந்தக்கண்ணன், விஜயசாரதி, அர்ச்சனா, ஸ்வர்ணமால்யா இந்த மாதிரியா பல பேர் பிரபலமாக இருக்கிறாங்க. அதே போல் செய்தி வாசிப்பாளராக இருந்த ஃபாத்திமா பாபு, சுஜாதா, ரத்னா சிவராமன் இவங்க எல்லாருமே அதில் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. அந்த வரிசையில தான் செய்தி வாசிப்பாளராக மக்கள் மத்தியில் பிரபலமானவங்க தான் நிர்மலா பெரியசாமி. இவங்க நைன்டிஸ் கிட்ஸ்களினுடைய ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். இவங்களை யாரும் அவ்வளோ ஈஸியாக மறந்துட மாட்டாங்க. செய்தி வாசிக்கும் போது இவங்க சொல்கிற வணக்கம் தான் இவங்களுக்கான அடையாளத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கி கொடுத்துச்சு. இவங்க சொல்கிற அந்த வணக்கத்தை கேட்டுட்டு தான் அடுத்த வேலையே நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரசிகர்கள் பட்டாளம் அதிகமாகவே இருந்துச்சு. இவங்க Sun T V, Jaya T V, Raj T V இந்த மாதிரியா பல தமிழ் சேனல்களில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி இருந்தாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக நிர்மலா பெரியசாமி அவங்க பேட்டி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க பொதுவெளியில் என்னை பார்க்குற மக்கள் உங்களுடைய புடவையை பார்க்குறதுக்காகவே நான் நியூஸ் பார்க்குறேன் இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதே போல் ஆள் பாதி ஆடை பாதி அப்படிங்கிற பழமொழி இருக்கிறதுனால நான் நல்லாவே ட்ரெஸ் போட ஆரம்பித்தேன். இதனால் மக்கள் மத்தியில் எனக்கு பாராட்டுகள் கிடச்சிது. ஒரு கட்டத்தில் நான் கட்டின சேலையை திரும்ப கட்ட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கே வந்துட்டேன். அப்படியே கட்டுற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட மூணு நாலு மாதங்கள் கழித்து தான் அந்த சேலையை கட்டுவேன். அந்த அளவுக்கு என்னை யாருமே அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா நான் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்வேன். மேலும் செய்தி வாசிப்புக்காகவே நான் ஐநூறுலேருந்து அறநூறு வரைக்கும் புடவைகள் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தான் இந்த புடவைகள் எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கொடுத்துட்டேன். மேலும் எனக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ஒரு முறை சன் டிவி சேனல் தரப்புக்கும் எனக்கும் இடையே ஒரு வா வாக்குவாதம் ஏற்பட்டு நான் சன் டிவியிலிருந்து விலகிட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் மற்ற சேனலுக்கு வேலைக்கு போயிருந்தேன். அப்போது எனக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா கிட்டே இருந்து அழைப்பு வந்துச்சு. அவங்க கிட்ட பேசுறதுக்கு பலருமே பயப்படுவாங்க, பக்தியோட பேசுவாங்க. ஆனால் நான் எப்போ எப்போதும் போலவே கேஷுவலாக தான் அவங்க கிட்ட பேசினேன். அவங்களும் ரொம்ப நல்லாவே பேசினாங்க. என்னுடைய குடும்பம், வேலை, என்ன ஜாதி இந்த மாதிரியாக எல்லாத்தையுமே விசாரித்தாங்க. ஒரு ஐம்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கும் மேலே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க இவ்வளோ அழகாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா உங்களுடைய லட்சியம் என்ன இந்த மாதிரியா என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு என்னால் அப்போ பதில் சொல்ல முடியல. ஒருவேளை உங்களுடைய லட்சியம் அரசியலாக இருந்தால் அதிமுகவுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. நீங்கள் செய்தி வாசிக்கிறத நான் பார்த்துட்டு தான் போவேன். உங்களுக்கு ஜெயா டிவியிலிருந்து அழைப்பு வந்துச்சா இந்த மாதிரியா கேட்டாங்க. அதுக்கு நான் இல்லை, யாரும் அழைக்கலாமா இந்த மாதிரியா சொன்னேன். அவங்களுக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா தலையிலிருந்து கால் வரைக்கும் பார்த்து ரசிப்பாங்களாம். ஆனால் பிடிக்கல அப்படின்னா முகத்தை கூட திரும்பி பார்க்க மாட்டாங்களாம். அம்மா எவ்வளோ அழகு தெரியுமா, பிரம்மன் பார்த்து பார்த்து செதுக்கி வச்ச தங்க சிலை தான் அம்மா.
ஆனால் அவங்களுடைய இறப்பு இன்னமும் விடை தெரியாத ரகசியங்களாகவே இருக்குது. ஜெயலலிதா அம்மா இறப்பை நினச்சா என்னுடைய மனசு உள்ள கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரியா நிர்மலா பெரியசாமி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப் அண்ட் ஜெயலலிதா பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.